இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இம்மாதம் மருத்துவம் பலனளித்து புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைச்சிரும். ஆனால் அந்த கிடைக்கிற இடமாற்றம் சிறப்பாக இருக்குதாங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணணும். ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு மாறி போவோம், அக்கறை இக்கரைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனை எழும். அதன் பிறகு அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விதத்துல இழுத்துக்கிட்டே போகும். ஆனால் அந்த பிரச்சனைகள் எழுகின்ற காலகட்டமாக இம்மாதம் அமையும். யாருடைய ஜாதகப்படி 5ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பூர்வீக சொத்துக்கள்ல கொஞ்சம் இழுபறிகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான மாதமாக உறுதியாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு 10%. ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது வெறுமனே 10%ங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் 10% நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு 5 ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல 2 ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற 3 ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது 10% அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி இருக்கின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சில விஷயங்களை நன்மை, சில விஷயங்களை நிதானமாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதம். ஆனால் இந்த மாதம் எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு தான் நன்மையும் நடக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? சரி, ஒன்று ஒன்றா பார்த்துருவோம் என்ன நன்மைகள் அப்படின்னு. புத்திரபாக்கியம், புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு அற்புதமான மாதம் நண்பர்களே இந்த மாதம். ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இம்மாதம் மருத்துவம் பலனளித்து புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நீண்ட நாளாக தாமதமாகிட்டு இருக்கவங்களுக்கு, இயல்பாக கருதரிக்கின்ற அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தியை வழங்கும். ஆனால் சின்னதாக மெடிக்கல் பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? சின்ன சின்ன பதட்டத்தோடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உறுதியாக புத்திரபாக்கியம் சார்ந்து நல்ல ஒரு ஏற்றத்தை பெறுகின்ற அற்புதமான காலகட்டம் இக்காலகட்டம். இப்போ அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் தசை புக்தி போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக இந்த காலகட்டம் அந்த புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக தாராளமாக முயற்சிக்கலாம், புத்திரபாக்கியம் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. ரைட். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிள்ளைகளுக்கு, உங்க குழந்தைகளின் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்க பிள்ளைகளுடைய உடல்நிலையில சின்ன சின்ன ஹெல்த் தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். அல்லது தகப்பனாரினுடைய உடல்நிலையில ஹெல்த் தொந்தரவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒன்று, இது உங்க பிள்ளைகளுக்கோ அல்லது தகப்பனாருக்கோ சின்ன சின்னதான மருத்துவ செலவுகளை மாதம் வைக்கும் பார்த்துருக்கணும். யாருடைய ஜாதக அமைப்பின்படி 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், பார்த்து பண்ணணும். சரிங்களா? அப்போ தகப்பனாருக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்கும், பார்த்து பண்ணுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உத்தியோக இடமாற்றத்திற்கு மிகச்சிறப்பு மிகுந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அங்கே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைச்சிரும். ஆனால் அந்த கிடைக்கிற இடமாற்றம் சிறப்பாக இருக்குதாங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்து பண்ணணும். ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு மாறி போவோம், அக்கறை இக்கரைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது சரியில்லாத இடத்துல போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் உத்தியோக மாற்றம் பெற்று. இதுக்கு நான் அந்த கம்பெனிலேயே இருந்திருக்கலாம் போல, கொஞ்சம் அவசரப்பட்டிய குமார் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆகையினால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோக மாற்றங்கள் உண்டு. ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் போய் மாற்றம் அடைய போகின்ற அந்த இடம் சார்ந்து விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. அது ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடிக்கடி கொஞ்சம் நெருக்கடிகள் உத்தியோகம் சார்ந்து ஏற்படும். அதை கொஞ்சம் பார்த்து இருக்கிறது அமைப்பு. நல்ல கம்பெனியாக பார்த்து மாற்றம் அடைங்க. யார் ஜாதகப்படி இப்போ 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். அந்த மாற்றம் சரியானதாங்கிறத மட்டும் யோசிச்சு பார்த்து எடுத்துங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உயர்கல்வி.
வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிடங்களில் உயர்கல்வி பயில்பவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு உயர்கல்வியில ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான மாதமாக அமைகின்றது. ஆனால் பூர்வீகத்தில் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய மாதமாகவும் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ யாருடைய சுய ஜாதகத்துல 9ஆம் இடம் பாவக்கிரகங்கள் அமர்ந்து அதோட தசை நடக்கின்றதோ அல்லது 8ஆம் அதிபதி தசை நடக்கின்றதோ அவங்களுக்கு உறுதியாக அந்த உயர்கல்வியில மந்தத்தன்மையோ உயர்கல்வியில ஃபீஸ் கட்டுறது சம்பந்தமான விஷயங்கள பிரச்சனையோ ஏதேனும் ஒரு அழுத்தமோ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் உயர்கல்வியில ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஆசிலேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கின்றது மாதிரியான காலகட்டம் இக்காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இதை கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து பிரச்சனை எழும். அதன் பிறகு அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விதத்துல இழுத்துக்கிட்டே போகும். ஆனா அந்த பிரச்சனைகள் எழுகின்ற காலகட்டமாக இம்மாதம் அமையும். யாருடைய ஜாதகப்படி 5ஆம் இடம் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பூர்வீக சொத்துக்கள்ல கொஞ்சம் இழுபறிகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான மாதமாக உறுதியாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. வேற யாருக்கு இந்த காலகட்டம் நன்மை தீமைகளை வழங்கும் அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக பெரிய முதலீடுகளை கொண்டு போய் தொழிலுக்குள்ள போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த மாதம் வருமானத்தின் அளவுல பெரிதாக உயர்ந்த மாதம் கிடையாது. ஓரளவுக்கு வருமான ஓட்டம் உண்டு, ஆனா பெரும் வருமானத்தை கொடுக்கின்ற மாதம் கிடையாது. அப்போ தொழில் அளவுக்கு அதிகமா முதலீடுகள் யாராவது போட்டுட்டீங்கன்னா தொழிலை நகர்த்த முடியாம அது லாபம் பெறலனாலும் பரவாயில்ல, நட்டத்துக்குள்ள போயிடாம பாத்துக்கிடணும். உங்க ஜாதகப்படி 8ஆம் இடமோ அல்லது 6ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக பெரிதான முதலீடுகள் உள்ள போடுறதை தவிர்க்கிறது மேன்மை தரும். போட்டீங்கன்னா சிரமமாயிரும். அதை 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 பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எங்கே உங்களுக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் மனை மாற்றம் செய்வீங்க இல்லையா, அந்த மனை மாற்றம் வீடு மாற்றம் செய்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உகந்த மாதமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் 3ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அந்த மாற்றம் நடந்துரும். குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளை பெறுவதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இதுதாங்க முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த இடம் தான் உண்டு. நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு கோவில், இல்லை லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு சுற்றுலாத்தலம், அந்த மாதிரியான இடங்களுக்கு பயணப்பட்டு வரணும் அப்படின்னு நீங்கள் முயற்சிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகள் இப்போ வெற்றி அடைய. என்ன ஒன்று, அது சின்ன சின்னதான நெருக்கடிகள், சின்ன சின்ன சவால்களுக்கு பிறகு நம்ம அதை வெற்றி அடையிறது மாதிரி இருக்கும். ஆனாலும் அந்த பயணங்கள் நடைபெறுவதற்கான அமைப்பு உறுதியாக இருக்கும். 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குதுன்னா உறுதியாக அது வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
சரிங்களா? அதேபோல் திருமணம் அது கோச்சாரம் தடை செய்யாது. ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்கும்னா, கோச்சாரப்படி இல்லை, ஆனால் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி நடக்கும்னா உறுதியாக அது நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தன்மையில் தாங்க உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைகின்றது. உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு வருகின்ற பொழுது இறைவன் சிவபெருமானை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.